Hi all, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பேசிக்காக வந்து லேர்ன் பண்ணிக்கக்கூடிய செயின் ஸ்டிச் தான். ஸோ செயின் ஸ்டிச்சை நம்ம வந்து ஒயிட் கிளாத்தில் நார்மல் வந்து பாப்ளின் கிளாத்தில் போடுவோம். ஸோ அதில் போடும்போது உங்களுக்கு அதோட அவுட்டர் சைடு என்ன ப்ராசஸ் நடக்குதுன்றது தெரியாத இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி நூல் எடுக்கிறோம் என்னன்றது தெரியாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஒரு நெட் கிளாத்தில் போடும்போது நமக்கு உள்ளே வந்து என்ன வந்து ஆகுது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ செயின் ஸ்டிச் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டிச்சில் வந்து நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய ஸ்டிச்சஸ் எல்லாமே ரொம்ப ஈஸி தான். நீங்கள் செயின் ஸ்டிச் லேர்ன் பண்ணிக்கிட்டாலே ஆல்மோஸ்ட் ஆரி கற்றுக்கிட்ட மாதிரி தான். ஸோ அதனால் இந்த ஸ்டிச்சை வந்து நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம த்ரெட்டு வந்து இது வந்து ஜரி த்ரெட்டில் நான் சொல்லித்தரேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்டில் எடுத்துப்போம். ஸோ இது வந்து ஜரி A1 brand தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஜரியை நீங்கள் இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு உங்களோட இந்த ஆள்காட்டி விரலை லெஃப்ட் சைடு, ஸோ லெஃப்ட் ஹேண்டில் ஆள்காட்டி விரலை இப்படி வச்சுக்கணும். இந்த முடிச்சியை வந்து நீங்கள் வந்து இப்படி பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இதோட மீதி நூல்லாம் வந்து இந்த பக்கம் இப்படி வச்சுக்கணும். ஸோ நம்ம இங்கேருந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இப்படி எடுப்போம். ஸோ நீடில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த நீடிலை நம்ம உள்ளே விட்டு கிளாத்குள்ளே விட்டு எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இது மாட்டிக்கிடும். மாட்டிக்கும் போது நமக்கு இந்த முடிச்சு வந்து அடியில் போய்ட்டா இங்கே வந்து ஒரு லூப் மாதிரி வரும். ஸோ இந்த லூப் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு எப்போவுமே டிசைன் வந்து இப்போ எனக்கு வந்து இந்த பக்கம் போகுது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த பக்கம் டிசைன் போகும்போது அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு செயின் போடணும். ஸோ இந்த லெஃப்ட் சைடில் இருக்கதை நீங்கள் இந்த ரைட் சைடுக்கு கொண்டு வந்து இப்படி தூக்கணும். இந்த கிளாத்தும் இந்த நீடலும் இங்கே வரும்போது நீங்கள் இப்படி உங்கள் பக்கமாக திருப்பிட்டு நீடலை எடுக்கணும். ஸோ இப்படி எடுக்கும்போது இங்கே வந்து ஃபஸ்ட்டு லாக் வந்துடும், ஓகேவா? ஸோ லாக் வந்த பிறகு செயின் ஸ்டிச் போடுறீங்க அப்படின்னா இப்போ இதுதான் டிசைன் இருக்குது. நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கூட காட்டுறேன் இருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுதான் டிசைன் இருக்குது. ஸோ டிசைனில் நம்ம டிசைனை பார்த்தா மாதிரி தான் உங்களுக்கு நீடில் வந்து இருக்கணும். ஸோ டிசைனை பார்த்தா மாதிரி இந்த நீடில் இருக்கும்போது திரும்ப அகைன் நம்ம இப்படி குத்தணும். ஸோ இந்த த்ரெட்டை வந்து லெஃப்ட் சைட்லேருந்து உங்களுக்கு ரைட் சைடு போகும். ஸோ தெரியுதா? இந்த லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு போடும்போது அடியில் நமக்கு ஒரு லூப் வரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. So right to left or left to right. So நீங்கள் எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாக தான் வரும். ஸோ இப்போ இப்படி தூக்கும்போது இந்த பக்கம் இந்த துணியும் இந்த நீடலும் டச் ஆகிற இடத்துல நீடலை நீங்கள் திருப்பணும். பொறுமையாக திருப்பிட்டு இப்படி வரும்போது அகைன் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா டிசைனை பார்த்த மாதிரி ஸோ டிசைனை பார்த்த மாதிரி அடுத்து நீங்கள் இப்படி நீடில் திருப்பணும். ஸோ நீங்கள் இங்கேருந்து எடுத்தாலும் சரி, இங்கே இப்படி சுற்றி கொடுத்தாலும் சரி, நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் திருப்பணும். திருப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களோட டிசைன் எந்த பக்கம் இருக்கோ அங்கே பார்த்து நீங்கள் நீடில் இப்படி குத்தணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? ஸோ இங்கே இப்படி குத்தணும், இப்படி சுற்றணும். இப்படி தூக்கும்போது இந்த துணியும் இந்த நீடலும் டச் ஆகிற இடத்துல நீடலை இப்படி தூக்கி வெளியே திருப்பணும். ஓகேவா? இங்கே நீங்கள் அடியில் கொஞ்சம் டைட்டாகவே பிடிச்சிக்கோங்க. இந்த ரெண்டு விரலில் நூலை பிடிங்க, பேலன்ஸ் நூலை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. ஸோ அகைன் வந்து நீங்கள் இப்படி டிசைனை பார்த்து இப்படி குத்தணும். ஸோ நீங்கள் இந்த செயின் வருது இல்லையா? ஸோ இந்த செயின் வந்து பெருசாகிறதும் செய்கிறதும் நீங்கள் இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான், இப்படி வச்சு தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ இங்கே குத்தணும், இங்கே இது பண்ணணும். ஸோ டிசைனை பார்த்த மாதிரி நீங்கள் வந்து ஸோ இப்போ வந்து நம்ம முடிச்சு போட போகிறோம். ஸோ not போடும்போது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக போடக்கூடிய இந்த செயினை வந்து நல்லா இப்படி வந்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? நல்லா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு கிட்டவே வந்து குத்தி இன்னொரு லூப் எடுக்கணும். ஸோ இந்த லூப்புக்குள்ளே இந்த லூப் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீடில் மட்டும் நீங்கள் இப்படி இறக்கி இதை வந்து இப்படி எடுத்து இந்த அடியில் இருக்க த்ரெட்டை இப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு நாட் விழுந்துடும். ஓகேவா? ஸோ நான் நாட்டும் வந்து உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோவாக போடுறேன், அதில் பாருங்கள்.